ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரலாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம். நம்ம இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். காலை வேளையில் கட்டாயம் குளிக்க வேண்டுமா? ஏன் குளிக்க வேண்டும்? வாங்க பார்க்கலாம். காலை வேளையில் குளிக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஏன்னா பிராத ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க, புத்தி விசேஷம் மகப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். காலையில் குளிப்பது மருத்துவ குணம் மிக்கதாகவும் அது அறிவு வளர்ச்சியை துரிதப்படுத்துவதும் உதவுது. நினைவாற்றல் அதிகரிக்கிறது, பகுத்தறிவை சிந்தித்து செயல்படுவதும் அதிகரிக்க செய்கிறது. எண்ணெய் தேய்த்து குளித்த பிறகு ஈரத்துணியில் நிற்பது நடப்பது எத்தனை சுகமானது என்பதை அனுபவித்து உணரத்தான் அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கும் புத்துணர்வு அலாதியானது. இதனால தான் நம்ம உடலை சுத்தமாகவும் பாதுகாப்பதற்கும் ஒரு அளவுள்ள வரை நோய் வராமல் தடுப்பதற்கும் குளிப்பது அவசியமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மழைக்காலத்திலும் பனிக்காலத்திலும் அதிகாலையில் குளிப்பது மிகவும் நல்லது. சரிங்களா? அதனால் வந்து குளிக்கிறதுக்கு சொல்லிட்டேன். அது சுடுதண்ணியில் குளிக்கலாமா இல்லை வந்து சாதாரணமாக தண்ணியில் குளிக்கலாமாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெந்நீரில் குளித்தா ரத்தத்தில் இருக்க தமனிகள் விரிவடைஞ்சு உடல் சூடு வெளியேறதுனால வெந்நீரில் குளிப்பது நல்லது அல்ல. சரியா? எனவே தான் நம்ம முன்னோர்கள் குளிர்ந்த நீரில் குளித்து வந்திருக்காங்க. நோயாளிகளும் குழந்தைகளும் வயதானவர்களும் தேவையான வெந்நீரில் அவங்க மட்டும் குளிக்கலாம். முன்னோர்கள் அதுக்கு விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. அதே போலனாக்கா எத்தனை வகை குளியல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூரியன் உதிப்பதற்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி குளிக்கிறது, அதிகாலை தூங்குறது, நம்ம அதிகாலையிலேயே விழித்து குளிப்பது, தினசரி கடமைகளை செய்வது புண்ணியம் கிடைக்கிறது. மனசு பரிசுத்தமாக வேண்டுமானால் பிரார்த்தனை அவசியமாகும். ஐந்து விதமான குளியல் முறை இருக்குன்னா, பாவத்தை போக்குவதற்கு அகர்மஷன மந்திரம் சொல்லி புரோசனம் செய்யும் பிராகிரமம் என்பது ஒன்று. ஜலத்தில் ஸ்நானம் வாரணம் என்பது இரண்டு. பசுஞ்சாண பொடியை தேகத்தில் பூசி குளிப்பது வாயவியம் மூணு. உடல் முழுவதும் திருநூறு பூசும் ஆக்னேயம் நான்கு. ஆனால் ஐந்தாவது முறை குளியல் உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது தான் உத்தமம். ஐந்தாவது குளியல் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். எண்ணெயை எப்படி தேய்க்கணும், ஏன் எண்ணெய் தேய்க்கணுங்கிறத பார்ப்போம். சுற்றுப்புறத்தில் காற்று வழியாகவும் நமது உடல் தூசு படிவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலம் நம்ம உடம்பு அசுத்தம் அடையுது. அந்த அசுத்தமானது உடலில் உள்ள துவாரங்களில் அடைச்சி சுத்த காற்று நம்ம உடலுக்குள் செல்வதை தடை செய்து மேலும் உடலிலிருந்து வியர்வை வெளியேற முடியாமல் போகுது. நோய் கிருமி உடல் துவாரங்களை அடைக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதன் மூலம் உடலில் ஒட்டியுள்ள அசுத்தங்களை வெளியேற்றலாம்.
நோய் கிருமிகள் அழிக்கப்படுன. தோல் சுத்தமாவதுடன் உடலிலிருந்து வே வியர்வை மூலம் அசுத்தம் வெளியேற்றப்படுது. மொத்தத்தில் நோய் எதிர்ப்பு அதிகமாகும், ஆரோக்கியத்துக்கும் இது வழிவகுக்குது. சரி, எண்ணெய் எப்படி தேய்க்கணுங்கிறத பார்ப்போம். குளிப்பதற்கு முன் எண்ணெய் தேய்க்க வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இது இன்றும் நிலை நிற்கும் ஆசாரம். பழங்காலம் முதலே எண்ணெய் தேய்ப்பதற்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. முதலில் பாதங்களில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். வலது கையில் இடது கால் பாதத்திலும், இடது கையில் வலது கால் பாதத்திலும் மாற்றி மாற்றி தேய்க்கணும். பின்பு மேல் நோக்கி தேய்க்க வேண்டும். உட்கார்ந்து கொண்டு தலையில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். கடைசியாக முகத்தில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். இது கிழக்கு நோக்கி உட்கார்ந்து தான் காலையில் எண்ணெய் தேய்க்கணும். கிழக்கு நோக்கி உட்கார்ந்து காலையில் எண்ணெய் தேய்க்கணும். இதுதான் வந்து ஐந்தாவது வகை குளியல் விளக்கம். மற்ற குளியல் வந்து நடைமுறையில் இல்லை. இந்த ஐந்தாவது வகை குளியல் மட்டும் தான் நடைமுறையில் இருக்குது. ஏன் குளிக்க வேணும்? நீரில் மு முங்கி குளிப்பதற்கு தான் உடல் நலத்திற்கு மிகவும் சிறந்தது. புராதன காலத்திலிருந்தே முங்கி குளிப்பது என்பது நடைமுறையில் இருக்குது. நம் முன்னோர்கள் ஆறு, ஓடை, குளம் இவற்றெல்லாம் தான் முங்கி குளித்தாங்க. முங்கி குளிக்கும்போது உடல் உறுப்புகள் தேவையான அளவிற்கு இயக்கமடைவதாலும் செயல்திறன் அதிகரிக்கிறதுனாலும் மூச்சை பிடித்து மூழ்குவதனாலும் உடல் சிறந்த மூச்சு பயிற்சியாகும், உடற்பயிற்சியாகும். மூழ்கும்போது கங்கையை தியானம் செய்ய வேண்டும். ஜலம் என்பது கங்காதேவி அல்லவா? அதனால் அனைத்தையும் தூய்மைப்படுத்துவது தான் கங்கை. கங்கையை முங்கி குளிப்பது நம் பாவங்களை போக்குவதற்கு ஒரு நல்ல செயலாகும். குளிக்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்கிறேன். ஸ்லோகம்: நமஸ்துதே தர்மம் விரதே வரானனே, நமஸ்துதே தேவகணை பகவந்தியம், நமஸ்துதே சர்வ பவித்ர பாவனே, நமஸ்துதே சர்வ கஜு போஜதே. இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அதே போல் வந்து குளித்த உடனேயே என்ன பண்ணணும்? குளித்து முடித்த பிறகு நீரில் நின்றுக்கிட்டு கிழக்கு திசை நோக்கி சூரியனை வந்து வணங்குவாங்க. அதாவது என்னன்னாக்கா சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. இது கடைப்பிடிப்பவர்கள் உண்டு, ஆனால் கடைப்பிடிக்காதவர்கள் அதிகம். சூரியனை வணங்கிய பின்பு முதுகுப்புறத்தை பின்பும் முகம், கைகள், கடைசியில் பாதத்தை துடைக்கணும். குளித்த உடனே உடைய மாற்றலாமானாக்க, முந்தைய காலத்தில் ஆட்கள் நடந்திருக்கும்போது உள்ள ஆறு, ஓடை, கோயில், குளம் போன்றவற்றில் நீராடி ஈரத்துணியுடன் வருவது வழக்கமாக இருந்தாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஈரத்துணியை மாற்றுவாங்க. இன்றைக்கி குளித்த பிறகு மாற்றுவதற்கான உடைகளையும் குளிப்பதற்கு முன்பே குளியலறையில் வச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. குளித்த உடனே அதை எடுத்துக்கிட்டு உடனே மாற்றிட்டு வந்துடுறாங்க. இந்த முறை முந்தைய காலத்தில் இல்லை. இந்த காலகட்டத்தில் சுத்தமாக இருப்பதை கராராக கடைப்பிடிச்சி வராங்க. குளித்த பின் உடுத்த ஆடையை குளிப்பதற்கு முன் யாரும் தொடுவதில்லை.
முதல் காரணம், ஈரத்துணியை ஏன் உடுத்துறோம்னா அதுக்கு முதல் காரணம் பார்க்கலாம். சுத்தத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதாகும். நனைந்த பிறகு ஆடை பரிசுத்தமானதாகும். பரிசுத்தமான ஆடை அணிவதே ஆலய தரிசனம் நடத்த வேண்டும் என்பது முன்னோர்கள் கடைபிடித்திருந்த ஆசாரம். எனவே குளித்த பின்பு ஈரத்துணியுடன் தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இன்றும் அவ்வாறு செய்பவர்கள் சிலர் உண்டு. சிறிது நேரம் நாம் ஈரத்துணி அணிவதால் வயிற்றின் உள்ளே உள்ள சூடு தணிந்து செரிமானம் சரியாக நடக்கும். எனவே தான் நம் முன்னோர்கள் குளிக்கும் இடத்திலிருந்து ஈரத்துணியுடன் வரும் பழக்கத்தை கடைபிடித்திருந்தார்கள். பொதுவாக ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் ரஜதம அப்படி என்னும் சூட்சும ஓட்டம் உடலில் இருக்குது. சுத்தமான அழுக்கில்லாத துவைச்ச துணிகளில் மென்மையான சாத்வீக தன்மை குடிக்கொண்டிருக்கும். அப்படியான உடையை நம்ம உடுத்தும்போது துணிகள் மூலமாக உடலில் சாத்வீக தன்மை பாய்ச்சப்படுகிறது. அப்போது உடலில் வந்து ஓடும் ரஜதம ஓட்டம் மட்டுப்படுத்தப்படுது. ஆடையில் நூல்கள் மூலமாக ரஜதம சக்தி ஈர்க்கப்பட்டு விடுகிறது. அழுக்கான துணியை தொடர்ந்து உபயோகித்தால் துணியில் தங்கியுள்ள ரஜத தம தன்மை உடலில் உள்ள ரஜதம தன்மையை இணைந்து வலுப்பெற்று ஒவ்வாத தன்மையாக மாறுது. அதான் நமக்கு அகைன்ஸ்டாக வந்து நோயை உண்டாக்குது. இது போன்ற நேரங்களில் அங்கு சுற்றியுள்ள வாயு மண்டலம் மாசுபடுது. உடம்புல இருக்கிற வாயு மண்டலம் அந்த அழுக்கு துணியின் மீது அதை அணிந்தவர்களோட மீதும் வாயு மண்டலத்தில் சுற்றுச்சூழலில் சூட்சமாக கலந்திருக்கும் தீய சக்திகள் மிக எளிதாக பற்றி கொண்டு தீய எண்ணங்களையும் தீய செயல்களையும் ஏற்படுத்தும். அந்த தீய சக்திகளின் தாக்குதல் அதிகரிக்கும். அதே போல் ஆடைகளை துவைச்சி ஏன் அணியணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அழுக்கான ஆடைகளில் ரஜதம சக்தி மேலோங்கி இருக்கும் பட்சத்தில் அவைகளை துவைச்சி அணிவது சிறப்பாக இருக்கும். துணிகளை நின்று கொண்டு குனிந்து துவைக்க வேண்டும். அப்போதுதான் நாபியில் உள்ள சக்கரமானது தொடர்ந்து செயல்திறனை பெறுகிறது. இதன் மூலம் நம்மில் உள்ள ஐந்து விதமான பிராணன்கள் ஒன்றாக சேர்ந்து தேஜஸை முகத்திலும் உடலிலும் ஊக்குவித்திடும். அப்போது தேஜ அதிர்வலைகள் துவைத்து கொண்டிருக்கும் கைகள் வழியாக உடலின் உள்ளே செலுத்தப்படுகிறது. அப்போது தேஜஸை தோற்றுவிக்கும் சூரிய நாடியானது தொடர் செயல்பாட்டில் இருக்கும். நமது முன்னோர்கள் யாரும் முட்டாள்கள் இல்லை. அவர்கள் ஒவ்வொன்றையும் மிக துல்லியமாக கணித்து சொன்னவர்கள். உதாரணத்துக்கு ஒன்று, நாசா வெளிநாட்டு ஆராய்ச்சி நிலையம் சில பல ஆண்டுகளுக்கு முன்பு விஞ்ஞான உபகரணத்தை கொண்டு பல லட்சம் கோடி செலவு செய்து செவ்வாய் கிரகத்தை ஆராய்ந்து அந்த கோள் செந்நிறமாக தோன்றதாக கூறினார்கள். ஆனால் நம் முன்னோர்களோ அந்த விஞ்ஞான அறிவோ உபகரணங்களோ இல்லாமல் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தனது தெய்வீக அமானுஷ சக்தியை கொண்டு செவ்வாய் கிரகம் செந்நிறங்களில் இருப்பதை அவர்களுக்கு உணர்ந்து அந்த நிறத்தை அடிப்படையாக வைத்தே செவ்வாய் என்று பெயர் வைத்தனர். அப்படிப்பட்ட அவர்கள் தான் இதையும் கூறியுள்ளனர். கூழானாலும் குழித்து குடி, கந்தானாலும் கசக்கி கட்டு என்று சொன்னவர்கள் வார்த்தைகளில் ஒரு உண்மை பொருள் இருக்கிறது என்பதை உணர்ந்து நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களை மதித்து அதில் கூறப்பட்ட முறைப்படி வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை வசமாகும், எண்ணங்கள் ஏற்றம் பெறும்.